இது இதுல இருந்து ரெண்டு எது போடு, இதுல அஞ்சு போட்ட கூடி வச்சிருந்தா ரெண்டு தையல் அப்படியே. இது ரெண்டு அவங்க அளவு ரெண்டா? இது இது நீங்க தையல் ரெண்டு இல்ல, இதாகுது. இது அந்த கை சுற்றளவு.
ஆச்சளவுக்கு.
வா, இவ்வளவு தனியாக சாப்பிடு சாப்பிடு. நீங்க வெட்டிட்டீங்க தானே?
இந்த கை கட்டுங்க.
அடுத்தது வந்து வெட்டுங்க. சாப்பாடு வந்து கையை வெட்டுங்க. சாப்பாடு டைம் வைக்கிறோம்.
எடுக்கக்கூடாது.
அதான் நான்
அது சாப்பிட்டு வந்து
வாய்.
வணக்கம். Jeevaootru அன்பின் கரத்தினூடாக இந்த நாளிலே உங்களை சந்திப்பதில் பெருமிதம் கொள்ளுகிறோம். ஏன்னு சொன்னால், நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் மணியங்குளத்திலே தையல் வகுப்புகள் மிகவும் உற்சாகமாக நடந்து கொண்டிருந்தது. இதற்கு முந்தைய வீடியோவில் நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்திருக்கும். இந்த நாளிலும் மூன்றாவது கிழமையாக வெற்றிகரமாக தையலை பழகி கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே நீங்கள் அவரிடத்திலே நான் கேட்கப் போகிறேன், இந்த இடத்திலே அவர்கள் தையல் பழகிறது எப்படி இருக்கிறது, அவர்களுக்கு எவ்வளவு பிரயோசனமாக இருக்கிறது, எமது நிறுவனம் செய்கிறதான இந்த சேவை அவருடைய குடும்பத்துக்கு எப்படியான சேவைகளை செய்கிறதுன்னு சொல்லி அவங்களிடத்தில் நாங்கள் கேட்டுக்கொள்ள போகிறோம். அக்கா வணக்கம்.
வணக்கம் அண்ணா.
நீங்கள் வந்து மூன்று கிழமை இந்த இடத்துல தையல் பழகுறீங்க. நீங்கள் வரும்போது எப்படி இருந்தீங்க? நீங்கள் இப்போ வந்து என்ன பிரயோசனப்படுறீங்க? எப்படி உங்களோட சிந்தனையில் உங்களோட சிந்தனையில் எங்களோட நிறுவனத்தை பற்றி எப்படி இருக்கிறதுன்னு சொல்லி கொஞ்சம் சொல்லுங்கள்.
இந்த ஜீவ ஊற்று அன்பின் கரத்தினூடாக இந்த ஆரம்பிக்கப்பட்ட இந்த தையல் பயிற்சியானது, இப்போ நாங்கள் வந்து ஆரம்பத்தில் வரைக்கும் எங்களுக்கு இந்த தையலை பற்றியோ ஒன்றுமே தெரியாது. ஏன்னு சொல்ல போனால் மிஷினில் நூல் கோர்க்க கூட எங்களுக்கு தெரியாது. ஆனால் இந்த வந்து நாங்கள் இப்போ மூன்று கிழமையாக பழகுறோம். இப்போ யூனிஃபார்ம்ல இருந்து சாரி பாவாடை எல்லாம் இப்போ எங்களுக்கு நாங்கள் தைக்கக்கூடிய மாதிரியே இருக்குது. இப்போ நாங்கள் வெளியில தைக்க போனால் நிறைய காசு கொடுத்து நாங்கள் தைக்கணும். ஆனால் நாங்கள் இப்போ பழகுறனால இப்போ எங்களோட பிள்ளைகளுக்கு நாங்கள் தைக்கக்கூடிய மாதிரி இருக்கு. இந்த இடத்துல வந்து இந்த தையல் பயிற்சியை ஆரம்பிச்ச ஜீவ ஊற்று அன்பின் கரத்துக்கு மிகவும் நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம். ஏனென்று சொன்னா நாங்கள் இந்த கிராமத்துல கொஞ்சம் கஷ்டப்பட்டாக்கள் வெளியில போய் இந்த பயிற்சி பழகணும்னு சொன்னா நிறைய காசு கொடுத்து தான் பழகணும். இந்த இடத்துல இப்ப ஆரம்பிச்சதுக்கு நாங்க இந்த நிறுவனத்துக்கு மிகவும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம்.
ஜீவ அன்பின் கரத்துக்கு மிக்க மிக்க நன்றி. எங்களுக்கு அறவே ஒன்றும் தெரியாமல் இருந்த நாங்கள் இங்கே வந்ததுலேருந்து ஒரு எல்லாமே மற்ற டீச்சர் நல்லா சொல்லித்தாரா, நல்லா விளங்கி கொள்ள முடியுது எங்களால். இதில் எங்களுக்கு இந்த வாழ்வாதாரத்துக்கு உதவி செய்தமைக்கு ஜீவ அன்பின் கரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.
அப்படியா என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த மிஷன் மேல் நிறுவனத்துக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். ஜீவோற்று அன்மிகரத்தினூடாக இந்த சேவையினை எங்களுக்கு தொடர்ச்சியாக செய்து தருவதான மிஷன் மேல் நிறுவனத்தினருக்கும் நன்றி. நன்றி, வணக்கம்.
இந்த தையல் பயிற்சியை வழங்கி தந்த ஜீவ ஊற்றுக்கு நன்றியை கூறிக்கொள்கின்றேன்.